வணக்கம், நான் ஜெயக்குமார் பேசுகிறேன். கடைசி 15 வருஷத்தில் 10,000க்கு மேற்பட்ட இன்டர்வியூ எடுத்திருக்கேன். 2 லட்சத்துக்கு மேற்பட்ட ரெஸ்யூம்ஸ் வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். நிறைய பேர் வேலை தேடுறீங்க, வேலைக்கு அப்ளை பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஆனால் அவங்களுக்கு வேலை கிடைக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எது மூலமாக ஜாப் தேடுறீங்க அப்படின்னா, இந்தியாவில் ஆல்மோஸ்ட் 60% மக்கள் வந்து இன்னும் Naukri நம்பி தான் இருக்கிறாங்க. 10% மக்கள் வந்து இன்டீட், லிங்க்டின் அந்த மாதிரி ஜாப் போர்ட்டலில் பார்க்குறாங்க. மீதி உள்ள 30% தான் மீதி ஆயிரக்கணக்கான வெப்சைட் இருக்கு, அந்த மாதிரி வெப்சைட்டை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ 60% மக்கள் எதை நம்பியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா Naukri. அந்த ஜாப் சைட்ல நீங்கள் வந்து ஒரு ஜாப்புக்கு அப்ளை பண்ணிட்டு கம்பெனிலேருந்து கால் வரும்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வர்றது இல்லை. ஏன் வர்றது இல்லை அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒரு பெரிய கொஸ்டின். அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, உங்களோட ஒவ்வொரு ரெஸ்யூமுக்கும் நோக்கரியே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக வந்து ஒரு ஸ்கோர் கொடுக்குறான். அது எப்படி மேட்ச் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி அவங்க ஒரு ஜாப் போஸ்ட் போடுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் HR அப்படின்னு ஒரு ஜாப் இருக்கு வச்சுங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்க, ரெக்ரூட்மெண்ட்ல நாலேஜ் இருக்கணும், ஹையரிங் ப்ராசஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், பேரோல் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க போட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் ரெஸ்யூம் நீங்கள் பேரோல் பற்றி ஏதாவது பேசியிருக்கீங்களா, ரெக்ரூட்மெண்ட் பாலிசிஸ் பற்றி ஏதாவது பேசியிருக்கீங்களா, இவ்வளோ கேண்டிடேட்டரை நான் ரெக்ரூட்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ரெஸ்யூமில் ஏதாவது அப்டேட் பண்ணியிருக்கீங்களா, இதெல்லாம் செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு ஸ்கோர் கொடுக்கும். ஸோ உங்களுக்கு கம்பெனி போடக்கூடிய ஜாப் டிஸ்கிரிப்ஷனும் உங்களோட ரெஸ்யூமில் இருக்கிற ஜாப் டிஸ்கிரிப்ஷனும் மேட்ச் எந்த அளவுக்கு ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்கோர் இருக்கும். ஏன் அப்படி உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு அடிப்படையில் ஒரு ஜாப் நான் வந்து டெஸ்டிங் அப்படின்னு போட்டீங்கன்னா 5000லேருந்து 10,000 ப்ரொஃபைல் வருது, ரெஸ்யூம் வருது. HR போட்டீங்கன்னா ஒரு 1000லேருந்து 2000 ரெஸ்யூம். ஒரு பிசினஸ் அனலிஸ்ட் போட்டீங்கன்னா 300லேருந்து 400 ரெஸ்யூம் வருது. ஒரு PHP developer இல்லை ஜாவா டெவலப்பர்னா குறைஞ்சபட்சம் 100 ரெஸ்யூம் வருது. எது நான் சொல்றது ஒரு ஓப்பனிங்கோ ரெண்டு ஓப்பனிங்கோ. இவ்வளோ காம்படிஷனான ஒரு உலகத்தில் நம்ம ரெஸ்யூம் வந்து ஃபர்ஸ்ட் வரணும், கம்பெனிக்காரங்க உடனே நம்ம கால் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்கள் ரெஸ்யூமோட டீட்டெயில்ஸ் வந்து தெளிவாக இருக்கணும். இது தெளிவாக இருக்கா இல்லையா அப்படின்னு நமக்கு தெரியணும்னா நமக்கு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாப் சீக்கரில் இந்த கம்பெனி சைடில் உங்களோட ரெஸ்யூம் வந்து எப்படி டிஸ்பிளே ஆகுது, எப்படி அவங்க மேட்ச் பண்ணுறாங்க, எப்படி வந்து ஒரு HR உங்கள் ரெஸ்யூம் பார்த்தாங்கன்னா அவர் எப்படி பார்ப்பாரு, அவர் எந்தெந்த விஷயங்கள்லாம் அதுக்கு தெரியும், எப்படி அவங்க ஷார்ட்லிஸ்ட் பண்ணுறாங்க, எப்படி ரிஜெக்ட் பண்ணுறாங்க, எப்படி ஹோல்ட் பண்ணுறாங்க, இதோட இன்சைட் ஆஃப் Naukri அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான வீடியோ. நீங்கள் ஜாப் தேடிட்டு இருக்கீங்க, இல்லை நீங்கள் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸில் இருக்கீங்க, இல்லை உங்கள் பொண்ணோ பையனோ வந்து ஜாப் தேடிட்டு இருக்காங்கன்னா நிச்சயமாக இந்த வீடியோ வந்து பயன்படும். ஏன்னா ஒரு நௌக்ரியோட சிஸ்டம் தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த Naukri பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு எல்லா ஜாப் போர்ட்டலுமே வந்து அவங்க பில்ட் பண்ணாங்க. ஏன்னா இவங்க ஒரு 16-17 வருஷத்துக்கு முன்னாடியே மார்க்கெட்டில் வந்துட்டுறாங்க. ஸோ இதோட அல்காரிசம் தான் மீதி இருக்கிற 80% ஜாப் சைட்டுக்கு வந்து இவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த அல்காரிசம் நீங்கள் சரியாக புரிஞ்சுட்டீங்க அப்படின்னதுன்னா 100% உங்களுக்கு வந்து ஜாப் கிடைக்கும். அதனால இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூவாக பாருங்கள். இது எதுக்கோ நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு நல்ல நாலேஜ் கிடைக்கும். ஸோ இந்த Naukri எப்படி ஒர்க் ஆகுது, இன்சைடு எந்த வகையான அல்காரிசம் இருக்குது, உங்கள் ஜாப் ப்ரொஃபைல் எப்படி இருக்குது, இது எல்லாமே நான் உங்களுக்கு A to Z சொல்கிறேன்.
இப்போ பாருங்கள், Naukri அப்படிங்கிற ஒரு வெப்சைட் வந்திருக்கும். இதில் இதுவரை நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, லாகின், ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த ரெண்டும் யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நீங்கள் ஜாப்ஸ் தேடிட்டு இருக்கீங்க.
கம்பெனி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் எம்ப்ளாயர் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுவாங்க. அதில் பாருங்கள், 3 லாகின் இருக்குது. Buy online, Naukri hiring suite and employee login. நீங்கள் இதுவரை வாங்கவே இல்லைன்னா நீங்கள் பை ஆன்லைனை கிளிக் பண்ணணும். நான் ஏற்கனவே இங்கே வாங்கி வச்சுருக்கிறதுனால நான் எம்ப்ளாயி லாகின்குள்ளே போகிறேன். லாகின் போனீங்கன்னா இதோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கேட்கும். அதை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா உள்ளே என்ட்ரு ஆயிரும். உள்ளே என்ட்ரு ஆனோடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் இருக்கும். இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள், ஜாப் சீக்கர் ரெஸ்பான்ஸ், ரெஸ்டெக்ஸ், அனலிட்டிக்ஸ் அப்படின்னு 3 லிங்க் இருக்கும். ஸோ இது ஒவ்வொன்று பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லிங்க் இது மாதிரிலாம் இருக்கும். இவ்வளோ டீட்டெயிலாக நமக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா, உங்கள் ரெஸ்யூம் ஒரு கம்பெனி எம்ப்ளாயருக்கு ஒரு ஹெச்ஆருக்கு எப்படி தெரியுது அப்படிங்கிறதா இந்த கொஸ்டின். அதன் அடிப்படை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நான் அவங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன். அவங்க லாகின் பண்ணோடனே எப்படி இருக்கும் அப்படி வந்துன்னா, அந்த கம்பெனி போடுற எல்லா ஜாப்புமே வந்து இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி லிஸ்ட் ஆகும். லிஸ்ட் ஆகிட்டு வியூ கிளிக் பண்ணிட்டாங்கன்னா வந்து அவங்க போடுற எல்லா ரெஸ்யூம்ஸும் வந்து இங்கே வரும். ஒரு சாம்பிளுக்கு இப்போ பாருங்கள், மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் ஃபார் ஐடின்னு ஒன்று இருக்குது. அதில் மொத்தம் எவ்வளோ ரெஸ்யூம் இருக்குது? 233. அதில் புதுசாக அதாவது 18 ரெஸ்யூம் இருக்குது. அது என்ன புதுசாக அப்படின்னா, கடைசியாக அவங்க லாகின் பண்ணிவிட்டு திரும்பி அவங்க லாகின் பண்ணும்போது பிட்வீன் டைமில் வரக்கூடிய ரெஸ்யூம் தான் நியூ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ரெஸ்யூம்ஸ் லிஸ்ட்லாம் வரும். நாங்கள் அடிக்கடி சொல்கிறதா, உங்களோட ஃபோட்டோலாம் நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். அது ரொம்ப முக்கியமாக இப்போ பார்க்குறாங்க. உங்கள் ஃபோட்டோ வச்சு ஒன்றும் ஆக போகிறதில்ல. நிறைய பேர் வந்து ஃபோட்டோ அப்டேட் பண்ண மாட்டேங்க. நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள், ஏன்னா அதை பார்ப்பாங்க. பர்சனாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் உங்களோட ஃபோட்டோ அப்டேட் பண்ணுங்கள். இதில் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட name, total year of experience, என்ன சேலரி எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, என்ன லொக்கேஷன், நீங்கள் நோட்டீஸ் பீரியட் என்ன, கரண்ட் என்ன மாதிரி கம்பெனியில் இருக்கீங்க, ப்ரீவியஸ் என்ன மாதிரி கம்பெனியில் இருக்கீங்க, கடைசியாக நீ படித்தது படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எந்தெந்த லொக்கேஷன்லாம் ப்ரிஃபரன்ஸ் இருக்குது, உங்களோட கீ ஸ்கில் என்ன, இதுதான் ஃபஸ்ட்டு தெரியும். உங்களோட ஃபோன் நம்பரோ உங்களோட அதர் டீட்டெயிலோ இமிடியேட்டாக தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் நிச்சயமாக வந்து கொடுக்குற எல்லா டீட்டெயிலுமே பர்ஃபெக்டாக கொடுங்க. நிறைய கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரட் லொக்கேஷன் சரியாக கொடுக்குறதில்ல, கீ ஸ்கில்க்கு சரியாக கொடுக்குறதில்ல. இங்கே பாருங்கள், இவர் வந்து நல்லா தெளிவாக கீ ஸ்கில் கொடுத்துருக்காரு. ஆனால் இவங்க பாருங்கள், ரொம்ப குறைய ஸ்கில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கீ ஸ்கில் வந்து எவ்வளோ மேக்ஸிமம் குறைஞ்சபட்சம் 5லேருந்து 10 வரை நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் 5க்கு குறைஞ்சி கொடுக்காதுங்க, 10க்கு மேலேயும் கொடுக்காங்க. இதுதான். இப்போ நான் ஒரே ஒரு ப்ரொஃபைலை நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். அந்த ப்ரொஃபைலை பாருங்கள், இங்கே காஜா முகதீன் இருக்குது. இதை கிளிக் பண்ண உடனே தான் இங்கே ஓப்பன் ஆகும். இங்கே பாருங்கள், நியூ விண்டோ ஓப்பன் ஆகுது. இந்த இடத்துல அவர் காஜா முகதீன், அவரை பற்றியான ஒரு இன்ட்ரோ, அவரை பற்றியான டீட்டெயில்ஸ், அவர் கரண்ட் டெசிக்னேஷன் என்ன, கரண்ட் எம்ப்ளாயி என்ன, கரண்ட் லொக்கேஷன் என்ன, ப்ரிஃபர்ட் லொக்கேஷன்ஸ் எந்தெந்த ஊர்லாம், என்ன டிபார்ட்மெண்ட். ஆனால் அவங்க வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, ஐடியில் இருக்காரா இல்லை மேனுஃபேக்சரிங் இருக்காரா, அந்த டிபார்ட்மெண்ட் என்ன, அதில் அவரோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, எல்லாமே இதில் காட்டு பாருங்கள். அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, கரண்ட் சேலரி என்ன, எக்ஸ்பெக்டேஷன் சேலரி என்ன, இதெல்லாம் கொடுக்கணும். சார் நிறைய பேர் இது கொடுக்குறது இல்லை, அதனால் இதெல்லாம் கொடுக்கணும். நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், கரண்ட் எம்ப்ளாயி அப்படின்னா சீக்ரெட் அப்படிம்பாங்க. இதில் சீக்ரெட்டுங்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. கம்பெனிக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க எல்லாமே செக் பண்ணுவாங்க. செக் பண்ணாதான் உங்களை ஹையர் பண்ணுவாங்க. நீங்கள் ரொம்ப ஸ்மார்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஹையர் பண்ணீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களை மாதிரி 10,000 ரெஸ்யூம் வெளில இருக்குது. அதனால் அதுலேருந்து ஹையர் பண்ணிடுவாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அழகாக டீட்டெயிலாக கொடுங்க. உங்களோட பேஸ் எல்லாம் ஒரு சம்மரி இருக்கும், அந்த சம்மரியை கொடுங்க. உங்களோட ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு 4 கம்பெனியில் ஒர்க் பண்ணிங்கன்னா அந்த ஒவ்வொரு கம்பெனிலையும் அந்த கம்பெனி என்ன, அவங்க எந்த டைம்லேருந்து எந்த டைம் வரை ஒர்க் பண்ணீங்க, அங்கே உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்னா அதெல்லாம் கொடுங்க. எஜுகேஷன் பேக்ரவுண்டு டீட்டெயிலாக கொடுங்க. என்னென்ன லாங்குவேஜ், இங்கே பாருங்கள், ஒரே காமெடி, இங்கிலீஷ்னு போட்டிருக்காரு, ஆனால் ரீட் பண்ண தெரியாது, ரைட் பண்ண தெரியாது, ஸ்பீக் பண்ண தெரியாது, ஆனால் எதுக்கு இங்கிலீஷ்னு போட்டிருக்காரு? இது மாதிரிலாம் கொடுக்காதாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஓரளவுக்காக ரீட் பண்ண கெப்பாசிட்டி இருக்கும். அதனால் தேவையில்லாமல் ஏதோ ஒரு யோசனையில் ஏதோ ஒரு விஷயத்துங்களை இப்படி கொடுத்தீங்கன்னா ஒரு இங்கிலீஷ் பேசிக்காக ரீட் பண்ணவும் தெரியாது, ரைட் பண்ணவும் தெரியாது, ஸ்பீக்கிங் பண்ணவும் தெரியாது, இவங்களை போய் எப்படி ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக ஒரு IT company எடுப்பாங்க? இந்த ரெஸ்யூமை சிம்பிளாக மேலே பார்த்தீங்களா தெரியுதா, ரெண்டு மார்க்கு, இது கிளிக் பண்ணால் ரிஜெக்டட் அப்படின்னு வந்துடும். அதனால் தேவையில்லாமல் வந்து ரிஜெக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்படி ரிஜெக்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய பிரச்சனையாகும். அதனால் திரும்பி திரும்பி சொல்கிறது அதுதான். ஓகே, கீழே பாருங்கள், அவங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் என்னென்ன இருக்குது, அவங்க ரெஸ்யூம் பாருங்கள் எவ்வளோ கேவலமாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ரெஸ்யூம்லாம் யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க. ஓரளவுக்கு தெளிவாக ஒரு பிடிஎஃப்ல அப்லோட் பண்ணுங்கள், பார்க்கும்போது ஒரு தெளிவாக இருக்கணும். இன்னொரு ப்ரொஃபைல் நான் காட்டுறேன் பாருங்கள், இதோட பெட்டரான ப்ரொஃபைலு. ஓகே, இங்கே ஒருத்தங்க பாருங்கள், அவங்க பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அவங்களோட டெசிக்னேஷன் எங்கெங்கே ஒர்க் பண்ணாங்க அதெல்லாம் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்கள், அவங்க இங்கிலீஷ் பாருங்கள், மூணுமே பண்ண முடியும்னு இருக்காங்க. தெலுங்கு பாருங்கள், என்னால் ஸ்பீக் பண்ணுறதான் பண்ண முடியும். தமிழ் பாருங்கள், என்னால் ஸ்பீக் பண்ணுறதான் பண்ண முடியும். ஹிந்தி பாருங்கள், மூணுமே பண்ண. இதெல்லாம் வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸ். சில கம்பெனியில் வந்து தெலுங்கு ஸ்பீக் பண்ணணும், தமிழ் ஸ்பீக்கிங் நல்லா இருக்கணும்னு கேட்பாங்க. அதனால் இதெல்லாம் பெர்ஃபெக்டாக கொடுங்க. அவங்க எக்ஸ்பீரியன்ஸுக்கு என்ன அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ரெஸ்யூம் பாருங்கள், இதுக்கு முன்னாடி உள்ள ரெஸ்யூம் பாருங்கள், எப்படி வித்தியாசம் இருக்குது. ஒரு கேண்டிடேட்டை இவங்கள ஹையர் பண்ணுவாங்களா அவங்கள ஹையர் பண்ணுவாங்களா நீங்களே முடிவு பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து வேலைக்குன்னு வந்துச்சு அப்படின்னாச்சுன்னா அதை வந்து ஒரு ஹெச்ஆர் தான் பார்க்க போகிறாங்க. அந்த ஹெச்ஆர் பார்த்தாச்சுன்னா நம்ம வந்து அந்த காலத்தில் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது சொல்லுவாங்க, நம்மளோட கையெழுத்து வச்சு நம்ம மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ட்டு. அது மாதிரி இங்கே எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுக்கணும். இங்கே டெஃபினட்டாக வந்து நீங்கள் பிடிஎஃபாக அப்லோட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து எல்லா சிஸ்டத்துலேயும் டவுன்லோட் ஆகும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா மேக் சிஸ்டம் யூஸ் பண்ணுறேன், சிலவங்க ஆண்ட்ராய்டு யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வந்து பெரிய பெரிய கார்பரேட்டில் பார்த்தீங்கன்னா ஓல்டு வெர்ஷன் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா நியூ வெர்ஷன்லாம் வாங்கினாச்சுன்னா நிறைய காசாகும். அதனால் அதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ நான் டவுன்லோட் கொடுக்குற பாருங்கள், இந்த ரெஸ்யூம் அப்படியே டவுன்லோட் ஆகும் பாருங்கள். இந்த டவுன்லோட் ஆயிடுச்சு. இந்த ரெஸ்யூம் பார்க்குறேன், அழகாக பிடிஎஃப் வந்து நிற்க பாருங்கள். ஓகேவா, 2 பேஜஸ் பிடிஎஃப் இப்படி தான் இருக்கணும். அதனால் திரும்பி திரும்பி சொல்கிறது என்ன அப்படின்னாச்சுன்னா உங்கள் ரெஸ்யூமை பர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து வேலை நல்லா கிடைக்கும். இந்த கேண்டிடேட் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஷார்ட் லிஸ்டட் அப்படின்னு பார்த்தீங்களா க்ரீனில் வருது. இப்போ உங்களுக்கும் இதை மாதிரி ஷார்ட் லிஸ்ட் பண்ணணுன்னா இதை மாதிரி தெளிவான ரெஸ்யூமை மேக் பண்ண தெரியணும். நன்றி, thank you.